மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறை வழிப்பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, இன்றைய பதிவிலே நாம் காண இருப்பது ஒரு முக்கியமான திருக்குறள். நீங்கள் அறிந்த திருக்குறள், மிகவும் பிரபலமான திருக்குறள். இதற்கான விளக்கத்தை காண இருக்கிறோம். செவிக்கு உணவு இல்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். இது கேள்வி என்கின்ற அதிகாரத்திலே வரக்கூடிய நானூற்றி பன்னிரெண்டாம் குறள். இந்த குறளில் என்ன கூறப்பட்டிருக்கிறது என்பது பற்றி சிறிது ஆராய்வோம். செவிக்கு உணவு இல்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். செவி என்பது என்ன என்பது பற்றி நாம் இப்பொழுது ஆராய இருக்கிறோம். செவி என்பது பொதுவாக காது என்றுதான் நமக்கு தெரியும். ஆனால் செவி என்பது கேள்வி என்று சொல்லக்கூடிய, கல்வி என்று சொல்லக்கூடிய, ஞானம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையிலே ஒரு பொருள் இருப்பது பலருக்கு தெரிய வாய்ப்பில்லை. எனவே இந்த கேள்வி அதிகாரத்திலே கல்வி அதிகாரம், இது வந்து கேள்வி என்பது ஞானம். இந்த ஞானத்தை பெறக்கூடிய நிலை வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் இங்கே விதியாக கூறப்பட்டிருக்கிறது திருக்குறள் வழியாக திருவள்ளுவர் பெருமானாரால். நண்பர்களே, செவிக்கு உணவு இல்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் என்றால் நாம் கேள்வி ஞானம் அல்லது கல்வி ஞானம் அல்லது பேரறிவு என்கின்ற ஞானம் பெற வேண்டும் என்றால் வயிறு புடைக்க உண்பதை தவிர்க்கப்பட வேண்டும் என்பதுதான் கூறப்படுகிறது. வயிறு புடைக்க உணவு உண்டால் என்ன ஆகிறது என்பது அடுத்த கேள்வி. வயிறு புடைக்க உணவு உண்டால் நமது ஆற்றல் முழுவதும் இந்த உறவு உணவு செரிமானத்திற்கே செல்கிறது. அதாவது வள்ளல் பெருமான் அழகாக கூறுகிறார், அதிக உணவு உண்டால் அந்த நமது உடல் ஆற்றல் முழுவதும் செரிமானத்திற்கே சென்று விடுகிறது. அதனால் நமது ஞானம் என்கின்ற நிலை குறைபாடு ஏற்படுகிறது. பெறக்கூடிய ஞானம் நமக்கு குறைபாடு ஏற்படுகிறது. சிந்திக்கும் ஆற்றல் குறைகிறது. எனவே இந்த கேள்வி ஞானம் என்று சொல்லக்கூடிய ஞானத்தை பெறும் அந்த நிலை அதிலே மாறுபாடு அடைந்து குறைவாக நாம் அதை உட்கொள்ள நேர்க்கிறது. எனவே இந்த உணவு என்பது மிக மிக அவசியமான ஒன்று நம் ஆற்றல் பெற. என்றாலும் இந்த ஆற்றலை பெறக்கூடிய அளவிற்குத்தான் நாம் உணவு உண்ண வேண்டும். நம் உடல் செரிமானத்திற்கு ஏற்றவாறுதான் உணவை உண்ண வேண்டும். அளவுக்கு மீறி உணவு உண்டால் அந்த உணவு என்ன ஆகிறது என்றால் இந்த உடலிலே கொழுப்பாக மாறிவிடுகிறது. அந்த கொழுப்பாக மாறும்போது உடல் பருமன் அடைந்து விடுகிறது. உடல் பருமன் அடையும் போது அங்கே நிறைய நோய்கள் ஏற்படுகிறது. எனவே இந்த நோய்கள் ஏற்படும் போது ஏற்படக்கூடிய விளைவு என்ன தெரியுமா? ஆற்றல் இன்னும் இழக்கப்படுகிறது. இதை இதை தாண்டி கல்வி அறிவு என்கின்ற ஞானத்தை பெறுவது என்பது மிக கடினமான நிலையாக ஆகிவிடுகிறது. எனவே நண்பர்களே, நாம் உணவு உண்ணும்போது அளவோடு உண்ண வேண்டும். அளவோடு உண்ணும்போது அந்த உடல் மிக அழகாக செரிமானம் செய்கிறது. நாம் ஒரு கவளம் உணவை எடுத்து வாயில் போடுகிறோம். அது ரசமாக, இரத்தமாக, கொழுப்பாக, மாமிசமாக, எலும்பாக, சுக்கலமாக மாறுகிறது. இவ்வளவு மாற்றம் நடைபெறுவது யாரால் என்றால் இறைவனால். அந்த இறைப்பொருள் எவ்வளவும் நமக்கு மாற்றித் தருகிறது. எனவே இந்த உணவின் வழியாக இறைப்பொருள் ஆற்றும் அந்த நிலை இருக்கிறது அல்லவா? அந்த இறைப்பொருள் என்ன செய்கிறது, எப்படி இயங்குகிறது, எங்கு இருக்கிறது என்பது பற்றி ஆராய வேண்டும் என்றால் அதற்கான பெரிய அறிவு நமக்கு தேவை. நம் உடல் இருக்கிறது, இந்த பிரபஞ்சம் இருக்கிறது. இந்த பிரபஞ்சம் நீண்டு கொண்டே செல்கிறது, விரிந்து கொண்டே செல்கிறது, அகன்று கொண்டே செல்கிறது, ஆழ்ந்து கொண்டே செல்கிறது. அவ்வளவு இவ்வளவு மிக மிக இந்த பிரபஞ்சம் எப்படி இயங்குகிறது, அதை இயக்குவது யார், அது எப்படி விரிவடைகிறது, எப்படி அது வளைந்து நெளிந்து செல்கிறது, எப்படி சுழல்கிறது, எப்படி ஓடுகிறது என்பது பற்றி ஆராய வேண்டும் என்றால் அதற்கான ஞான அறிவு நமக்கு தேவை. அது மட்டுமல்ல நண்பர்களே, நமது உடல் இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். நமது உடலிலே என்ன இருக்கிறது? கை, நமக்கு ஆஹ் அந்த ஐந்து பொறிகள் இருக்கிறது. மெய்வாய், கண், மூக்கு, செவி. இந்த ஐந்து பொறிகளும் எப்படி தோன்றியது, எங்கிருந்து தோன்றியது, இதற்கு மூலம் என்ன? உடல் இருக்கிறது, கண் இருக்கிறது, காது இருக்கிறது, மூக்கு இருக்கிறது, தோல் இருக்கிறது, தோலின் மேலே ரோமங்கள் இருக்கிறது, அந்த ரோமங்கள் உள்ளே சிறு சிறு துளைகள் இருக்கிறது. நமக்கு மலம் வெளியேறுகிறது, சிறுநீர் வெளியேறுகிறது, வியர்வை வெளியேறுகிறது. இவ்வளவு இவ்வளவு நிகழ்வும் நடைபெற்று கொண்டே இருக்கிறது, அதுவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த அதுவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நிகழ்வு எப்படி இயங்குகிறது, யாரால் இயக்கப்படுகிறது என்பது பற்றி ஆராய வேண்டும் என்றால் நமக்கு பேரறிவு என்கின்ற நிலை நமக்கு உணர வேண்டும். அதாவது சிறு வயதிலே நமக்கு குழந்தையாக இருக்கும்போது இந்த ஒரு பொருள் விளக்கம் என்பது தாய் தந்தையர் நமக்கு வழங்குகிறார்கள். பள்ளிக்கு செல்லும் போது நூலறிவு என்று சொல்லக்கூடிய அறிவினை நமக்கு வழங்குகிறார்கள். அந்த நூலறிவின் வழியாக அந்த தேசத்திற்கு, அந்த பிராந்தியத்திற்கு ஏற்பட்ட ஏற்றவாறு மொழியை கற்றுக்கொள்கிறோம். தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஆங்கிலம், மலையாளம் என்ற மொழி அறிவை நமக்கு பெறுகிறோம். இந்த மொழி அறிவின் வழியாக நாம் என்ன என்ன பெறுகிறோம்? ஒரு பொருளை பற்றிய ஆராய்ச்சி, விஞ்ஞான ஆராய்ச்சி என்று ஒரு ஆராய்ச்சி நிலையை நாம் மேற்கொள்கிறோம். ஆனால் இதை தாண்டி இந்த உடலின் இயக்கம் இறை இயக்கமாக எப்படி இருக்கிறது, இறைவன் எங்கிருந்து இயங்குகிறான் என்று உணர வேண்டுமென்றால் இந்த இறைவன் என்பவன் யார், இது மறைபொருளாக ஏன் இருக்கிறது, ஏன் நம் கண்ணுக்கு தெரிவதில்லை, அதை நாம் பார்க்க வேண்டும் அல்லது உணர வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும், இது பற்றி ஆராய்ச்சி வேண்டும் என்றால் நமக்கு ஞான கல்வி தேவை. இதற்கு மொழி தேவையில்லை, மொழி தேவையே இல்லை. மனம் என்பதை இறைவன இறைவனோடு வைத்து அந்த நிலையிலேயே இருக்கும்போது இருக்கும்போது ஆழ்ந்து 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 செல்லும் போது அங்கே ஒரு நிலை ஏற்படுகிறது. அதுதான் இறையறிவு, மறையறிவு, பரம்பொருள் அறிவு. இந்த பரம்பொருளின் அறிவை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? பரம்பொருளோடு நம்மை இணைத்துக் கொள்ள வேண்டும். வீட்டிலே மின்சாரம் இருக்கிறது. மின்சாரத்தை மின்சாரம் வழியாக நாம் என்ன செய்கிறோம்? மின்விசிறி, இந்த ஒளி ஒளி உமிழும் பல்பு போன்றவற்றை எரிய விடுகிறோம் அல்லது சுழல் காற்றாடியை சுழல விடுகிறோம். மின்சாரம் எப்படி வருகிறது, மின்சாரம் எங்கிருந்து வருகிறது, அதனுடைய மூலம் என்ன என்பது பற்றி நாம் ஆராய்ச்சி செய்ய வேண்டாமா? அது பற்றி ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்றால் மின்சாரம் எப்படி உற்பத்தி ஆகிறது, அது எப்படி இந்த ஆற்றல் அங்கே கிடைக்கிறது என்பது அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டாலும் அதனுடைய மூலம் என்ன, அதை இயக்குவது யார், எப்படி இயங்குகிறது என்பது பற்றி தெளிவான சிந்தனை வேண்டுமென்றால் அதற்கு நமக்கு தேவை இறை அறிவு என்கின்ற ஞான அறிவு என்று சொல்லக்கூடிய பேரறிவு. இந்த பேரறிவை பெற வேண்டும் என்றால் ஒரு வழி இருக்கிறது நண்பர்களே. உணவின் வழியாக ஆற்றலை பெறுகிறோம். ஆனால் இறை உணர்வின் வழியாக பேரறிவை பெற வேண்டும். அந்த பேரறிவு என்பதுதான் தவம், தியானம் என்று சொல்லக்கூடிய நிலை. இதற்கு மொழி தேவையில்லை. எந்த மொழியில் இருந்து இருப்பவர்களும் தவம் தியானம் செய்கிறார்கள், வருகிறார்கள். அதுக்கு பேச்சு தேவையில்லை. இறை புரிதல் மட்டுமே தேவை. அந்த இறை புரிதல் உணர வைப்பது அவர்கள்தான் ஞானிகள் என்று சொல்லக்கூடிய ஆசான்கள். இந்த ஆசான் வழியாகத்தான் இறையறிவு பெற முடியும். எனவே செவிக்கு உணவு இல்லாத பொழுது என்றால் என்ன செய்ய சொல்கிறார்?
இறை நினைவோடு இருக்க வேண்டும். இந்த இறை நினைவு என்பது அந்த செவி என்பது கேள்வி ஞானம், கேள்வி என்பது கேள்வி என்பது கல்வி, கல்வி என்பது பெரிய ஞானம். மொழிக்கல்வி மட்டும் போதாது, அதை தாண்டிய கல்வி இருக்கிறது, இறைக்கல்வி. அந்த இறைக்கல்விதான் மிகப்பெரிய கல்வி. அப்பொழுதுதான் அந்த மூலத்தை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அந்த மூலத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? வயிற்றை வயிற்றுக்கு தரப்படும் உணவை குறைக்க வேண்டும், அளவோடு உண்ண வேண்டும். அந்த அளவோடு உண்ணும் போது நமது உடல் ஆற்றல் பெறுகிறது. அந்த ஆற்றல் வழியாக நமது ஆற்றல் முழுவதும் இறைவனோடு இணையக்கூடிய நிலை ஏற்படுகிறது. அந்த இறைவனோடு இணையக்கூடிய நிலை ஏற்படும் போது நமக்கு அனைத்து பிரபஞ்ச ரகசியமும் தெல்ல தெளிவாக விளங்கி விடுகிறது. அதற்குத்தான் அடுத்த குறளை சொல்கிறார். இதற்கு ஒரு உணவு இருக்கிறது. இறை பொருளை, இது செவிக்கு ஒரு உணவு, கேள்வி அறிவு உணவு. இன்னும் அடுத்த குறள் என்ன கூறுகிறார்? நானூற்றி பதிமூன்றிலேயே அவி உணவு என்கிறார். செவி உணவிற் கேள்வியுடையார் அவி உணவின் ஆண்டோரோடு ஒப்பர் என்கிறார். அந்த அவி உணவு என்பது என்ன? அவி என்பது அவிந்த நிலை. அவிந்த நிலை என்றால் மீண்டும் முளைக்காத நிலை. அந்த அவி உணவு என்பது அது அங்கு அதுவும் உணவுதான். அந்த அவி உணவு என்பது மீண்டும் பிறப்பு எடுக்க முடியாத நிலை. மனிதனாக பிறந்து, அதாவது புல்லாக பூண்டாக இருந்து வழி வழியாக நாம் பிறவி தொடராக வந்து கருத்தொடராக வந்து இப்பொழுது மனிதனாக இருந்து பிறவி துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த பிறவி துன்பம் நீங்கி இறைவனோடு இரண்டர இணைய வேண்டும். அதற்கு அந்த உணவுதான் அவி உணவு. இது நானூற்றி பதிமூன்றாம் குறளிலே அவர் கூறுகிறார். செவி உணவிற் கேள்வி உடையார் அவி உணவின் ஆண்டோரோடு ஒப்பர் என்கிறார். இந்த ஆண்டோர் என்பது என்ன? ஆண்டோர் என்பவர் இறைவனோடு இணைந்த நிலை, பெரிய பேரறிவு படைத்தவர்கள். இறைப்பொருள் என்ன? இறைப்பொருள் பேரறிவு கொண்டது. அந்த பேரறிவோடு இணைய வேண்டும் என்றால் அதற்கு என்ன வேண்டும்? அவி உணவு வேண்டும். அவி உணவு என்பது என்ன? அவி உணவு என்பது இங்கே ஒரு விளக்கம் நான் தருகிறேன். அதாவது இந்த அவி உணவு என்பது நமக்கு காற்று. காற்று எப்படி அவி உணவாக மாறுகிறது என்றால், நாம் தவம் ஏற்றுகிறோம். தவம் ஏற்றும் போது ஏற்படக்கூடிய மாற்றம் இருக்கிறது அல்லவா? இந்த நாசி வழியாக நாம் சுவாசித்துக் கொண்டு உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதே நாசி வழியாக வடகலை இடகலை என்று சொல்லக்கூடிய நிலையிலே தவம் ஏற்றும் போது ஏற்படக்கூடிய காற்றின் மாறுபாட்டின் வழியாக சுழுமுனை என்று சொல்லக்கூடிய வடகலை இடகலை என்று சொல்லக்கூடிய வடகலை என்பது சூரியன், இடகலை என்பது சந்திரன், அது வடகலை என்பது உஷ்ணம், இடகலை என்பது குளிர்ச்சி, சுழுமுனை என்பது இரண்டும் சேர்ந்த நிலை. இது நடுநாடி என்பார்கள். இந்த நடுநாடு வழியாக ஏற்படக்கூடிய நிலை இருக்கிறது அல்லவா? இந்த நடுநாடி ஏற்படக்கூடிய இந்த காற்றின் அந்த சுழற்சியின் வழியாக குண்டலினி மகாசக்தி எழுச்சி பெற்று மூலாதாரத்திலிருந்து சக்கரங்கள் வழியாக மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கினை, துரியம் என்று சொல்லக்கூடிய அந்த சக்கரங்கள் வழியாக இயக்கப்பட்டு அந்த சக்கரங்கள் இயக்க இயங்க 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 நமக்கு பேரறிவு என்பது மிக தெள்ள தெளிவாக புரிந்து விடுகிறது, எளிதாக விளங்கி விடுகிறது. ஞான மக்களை பாருங்கள், ஞானிகளை பாருங்கள். அவர்கள் முகத்திலே எந்த சஞ்சலமும் இருக்காது, சலனமும் இருக்காது. அவர்கள் கண்கள் ஒளி வீசும், முகம் பளபளப்பாக இருக்கும், உடல் முழுவதும் தங்கமாக ஜொலிக்கும். இதற்கான காரணம் என்ன? இதை நாம் புரிந்து கொண்டோமா? நம்மை போன்றுதான் ஞானிகளும் இங்கே மனிதராக பிறந்தார்கள். அவர்கள் தவ வலிமையினாலே தவத்தை மேற்கொண்டார்கள். தவத்தை மேற்கொள்ளும் போது ஏற்பட்டதின் விளைவாக ஞானத்தை உணர்ந்து கொண்டார்கள். ஞானம் உணர்ந்த பின் அனைத்துமே இறை படைப்பு, அனைத்துமே இறை செயல், அனைத்துமே அவன் அசைவு, அனைத்துமே அவன் இயக்கம் என்று உணர்ந்து கொண்டார்கள். உணர்ந்து கொண்ட நிலையில இருக்கும்போது அவர்கள் சலனமற்று விடுகிறார்கள். சஞ்சலம் என்பது அவர்கள் மனதிலே இருப்பதே இல்லை. ஆனால் நாம் உலகிலே மாட்டிக்கொண்டு உலகிலே உழன்று கொண்டு சஞ்சலம், சலனம், சபலம் என்று சொல்லக்கூடிய நிலையிலே உழன்று உழன்று இந்த உடலையும் வீணாக்கி கொண்டு, இந்த உடலோடு சேர்ந்த இயக்கங்களை வீணாக்கி கொண்டு நாமும் துன்புற்று நம் செயல்கள் வழியாக பிறரையும் துன்புற செய்கிறோம் என்றால் இதற்கு மூல காரணம் என்னவென்றால் அந்த இறை உணர்வு பெறாத நிலையே. எனவே இறை உணர்வு பெற வேண்டும் என்றால் அந்த அவி உணவு தேவை. அந்த அவி உணவு என்பது காற்று. அந்த காற்றை முறையாக நாம் பயன்படுத்த வேண்டும். அந்த காற்றை முறையாக பயன்படுத்திவிட்டால் அந்த காற்றின் வழியாக வடகலை, இடகலை, சுழுமுனை என்று சொல்லக்கூடிய சிறு திரிசூல நிலை ஏற்படுகிறது. அந்த திரிசூல நிலை ஏற்படும் போது நம் மனம் அமைதியாகிவிடுகிறது. மனம் ஒரு நிலையிலே மனம் அற்ற நிலையே ஆகிவிடுகிறது. மனம் அற்ற நிலையிலே இருக்கும்போது நமக்கு இறைவன் அங்கே குடிக்கொள்கிறான். இறைவன் அங்கே குடிகொள்ளும் போது நாம் என்ன, நமது நிலையே இறைப்பொருளாகவே மாறிவிடுகிறது. இறைப்பொருளாக மாறும்போது மாறும்போது நமக்கு பிறப்பு என்பது அற்ற நிலை ஏற்படுகிறது. இது மிகப்பெரிய ஒரு நிலை. இந்த நிலையை உணர வேண்டும் என்றால் நாம் அனைவரும் தவம் செய்ய வேண்டும், தியானம் செய்ய வேண்டும். அதைத்தான் இங்கே வள்ளுவ பெருந்தகை அழகாக கூறுகிறார். இந்த கேள்வி என்ற கல்வி என்று சொல்லக்கூடிய ஞான அறிவு, பேரறிவு பெற வேண்டும் என்றால் வயிறு என்பது உணவை குறைக்க வேண்டும். உணவை குறைத்து உணவை குறைக்கும் போதுதான் தவமும் வசப்படும்.
வயிறு முட்ட உண்டு விட்டால் தவம் வசப்படாது. எனவே இந்த வயிறு குறைந்த உணவு எடுத்துக்கொண்டு தவத்திலே ஆழ்ந்து ஆழ்ந்து செல்லும் போது அங்கே ஞானம் பிறக்கிறது. ஞானம் பிறக்கும் போது அந்த நானூற்றி பதிமூன்றாம் குறளிலே கூறப்பட்டது போல அவி உணவின் நிலை வந்து விடுகிறது. அவி உணவு என்பது, அவி என்பது அழிந்த நிலை, அவிந்த நிலை, அது பிறப்பு அறுக்கும் நிலை என்பதுதான் கூற வேண்டும். அது உணவு என்கிறார். செவி உணவு என்பது ஞான அறிவு. அந்த கேள்வி அறிவை, செவி உணவு என்ற கேள்வி, அந்த ஞான அறிவை பெற வேண்டும் என்றால் அவி உணவு என்று சொல்லக்கூடிய காற்று நிலையை நாம் நுகர வேண்டும். அந்த காற்று உணவை நுகரும் போது நாம் இங்கே இறைப்பொருளாகவே ஆன்றோராகவே மாறி மாறிவிடுகிறோம். எனவே இந்த நானூற்றி பன்னிரெண்டும் நானூற்றி பதிமூன்று ஆகிய இரண்டு குறள்களும் மிக அற்புதமான குறள், கேள்வி என்கின்ற அதிகாரத்தில் வரக்கூடிய நிலை. எனவே உணவை அளவோடு உண்போம், இந்த உடலை பாதுகாப்போம். உடல் உடலை பாதுகாப்பது மட்டுமல்ல, பேரறிவு என்ற நிலையை பெறுவோம். அந்த பேரறிவு என்ற நிலையை பெறும்போது நமக்கு இறை நமக்கு துணை நிற்கும், இறையறிவு நமக்கு தெரிந்துவிடும் நண்பர்களே. எனவே இந்த விளக்கத்தை இதோடு நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல விளக்கத்தோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.